அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மயு. என்னடா எங்களுடைய சேனலில் ஒரு கிழமையாக காணொளி வராதுன்னு சொல்லியிருப்போம்னு பார்த்துருப்பீங்க. Thiruவுக்கு கொஞ்சம் உடம்பு உடல்நிலை சரியில்லை. அப்போ நான் சின்னவாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வீட்டை போகிறதுக்கு வெளியில் வந்தால் பார்த்தா தெரியும் எப்படி பனிப்புவாராக இருக்குன்னு. அவ்வளோவுக்கு பனிப்புவார் பாருங்கள், முன்னுக்கு திடீரென்று பனிப்புவார் வந்துட்டுது. குளிரும் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ சின்னவாவை கூட்டி கொண்டு வருவோம்ன்ட்டு ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கிறேன். அப்போ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இந்த டைம் காணொளி வந்து யாரும் வர மாட்டீங்க, இருக்க மாட்டீங்கன்னு தெரியும். என்றாலும் நாங்கள் கனால் வரையில எப்படியாவது லைவ் ஒன்றை போட்டுவிடுவோம்னு வந்தோம். யாராச்சும் இருந்தீங்கண்டா வாங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஊ ஒன்றுமே தெரியாது அவ்வளவுக்கு பனிப்பு. கொஞ்ச நேரத்தில் நல்லா இருட்டிடும். கூடுதலாக வாரக்கிழமையிலேருந்து காணொலிகள் வரும். அப்போ நாங்கள் மறுபடியும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.